பாருங்க, ஆற்றுல பிடிச்ச மீன் எல்லா மீனுமே வந்து கலந்துருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உளுவ மீன். இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா முரல் மீன். இது வந்து ஆற்றுல கிடச்சது. பாருங்க, 2 மீன் இருக்குது அதே மாதிரி.
அம்மா, அப்போ இது என்ன மீனுமா?
இது வந்து நறுவை குட்டி.
அப்போ இது இன்னொன்று.
இது வந்து ஐர மீன். எல்லா மீனுமே கலந்துருக்கு பாருங்க. நறுவை மீனெல்லாம் வந்து உயிரோடு இருக்குது. இப்போ இந்த மீன்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மாமி தான் இப்போ வந்து சுத்தம் பண்ண போகிறாங்க.
நாட்டு மீன் குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். வெங்காயம், தக்காளி, மாங்காய் இது எல்லாமே கட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நாட்டு மீன் குழம்புக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் பாருங்கள். மீன் குழம்புனாலே புளிப்பு வந்து அதிகமாக தான் வைக்கணும். புளி வந்து மீன் குழம்புக்கு தேவையான அளவு புளி எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூள். குழம்பு தூளில் காரம் கம்மியாக இருக்கும், அதனால எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், தாளிக்கிறதுக்கு வந்து வெந்தயம். மீன் பாருங்கள், மாமி வந்து நல்லா பளிச்சுன்னு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்குறாங்க. ஒரு 4-5 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு மாங்காய் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 2 பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 4-5 பச்சை மிளகா. நீங்கள் வந்து பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாததுனால பெரிய வெங்காயம் சேர்த்துருக்குறேன். இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. குழம்பு தாளிச்சிடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம். சட்டி நல்லா சூடாயிடுச்சு. வெந்தயத்தை வந்து முன்னாடி பொரிச்சுக்கலாம். நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிறத விட இந்த மாதிரி தனியாக பொரிச்சிட்டு நம்ம லாஸ்ட்டாக எண்ணெய் சேர்க்குறப்போ குழம்பு வந்து நல்லா வாசமாக இருக்கும். மீன் குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்குறதே பார்த்தீங்கன்னா வெந்தயம் தான். இப்போ வெந்தயத்தை வந்து நல்லா பொரிச்சிடலாம். பாருங்கள், வெந்தயம் எப்படி பொரியுது பாருங்கள். ரொம்பையும் கருக விட்டுறக்கூடாது. இந்த அளவுக்கு பொரிஞ்சது போதும். இது கூட வந்து வெங்காயமும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெந்தயத்தை மட்டும் இந்த மாதிரி எண்ணெய் இல்லாமல் பொரிச்சிடுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஓரளவு வதங்கிடுச்சு. இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து மீன் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து புளி தண்ணியில் உப்பு சேர்க்கல, அதனால வந்து தக்காளி வெங்காயத்தை கூட உப்பு சேர்க்குறேன். நீங்கள் புளி தண்ணியில் உப்பு சேர்த்துருந்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துங்க. இது கூட மாங்காவும் சேர்த்துக்கலாம். மாங்காவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூட மிளகாத்தூளை மட்டும் நம்ம வந்து எண்ணெயில் சேர்த்து வதக்கிக்கலாம். மிளகாத்தூள் மட்டும் நம்ம எண்ணெயில் வதக்குறப்ப குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கலர் கொடுக்கும், பார்க்குறதுக்கு செமையாக இருக்கும்.
மீன் குழம்பெல்லாம் வச்சிங்கன்னா கொஞ்சம் காரம் சேர்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அப்படியே கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு கொதி வரட்டும். நம்ம அதுக்கப்புறம் வந்து சாந்து சேர்த்துக்குவோம். நல்லா கொதிக்கிட்டு மூடி வச்சிடலாம். திறந்து பார்க்கலாம். பாருங்க, புளித்தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. மாங்காய் வந்து எந்த அளவுக்கு மீன் குழம்புக்கு கரையுதோ அந்த அளவுக்கு வந்து மீன் குழம்பு வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் வந்து மாங்காய் வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம். இது கூடயே வந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச குழம்புத்தூள் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புனாலே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துங்க. ஏன்னா மீன் குழம்புக்கு வந்து ஒரு சில பேருக்கு அந்த கவுச்சி பிடிக்காது. அந்த கவுச்சி வராமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துட்டோம்னா மீன் குழம்புல வந்து கவுச்சி அடிக்காது. எல்லாம் சேர்த்துக்கலாம். புளித்தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம சாந்து சேர்க்குறப்போ அந்த மீன் குழம்பு வந்து அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் நினைப்பீங்க சாந்தை வந்து நம்ம புளித்தண்ணியில் சேர்த்தோம்னா கட்டி விழுந்துடணும்னு. நம்ம அப்படியே கரண்டியால் கிண்டி விட்றப்பே பார்த்தீங்கன்னா அந்த கட்டியெல்லாம் எதுவுமே இருக்காது. பாருங்கள், குழம்பு தூள் சேர்த்தோடனே பாருங்கள் குழம்பு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது பாருங்க. பாருங்க, கட்டியெல்லாம் எதுவுமே இல்லை, நல்லா குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இதில் வந்து உப்பு, காரம், புளிப்பு இது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. புளிப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு உப்பு போதும். இதை நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ மூடி வச்சிடலாம். மீனெல்லாம் மாமி வந்து சுத்தமாக அலசி எடுத்துட்டாங்க. பெரிய மீனை மட்டும் இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம அப்படியே போட்டோம்னா சாந்து உப்பு காரம்லாம் இதில் உரைக்காது. அதனால இதை கட் பண்ணிக்கலாம். இது வந்து உளுவ மீன். உளுவ மீன்ல எல்லாம் சதை அதிகமாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
எங்கே என்ன காணுமுன்னு வீடியோவில் நினைக்காத. நான் வந்து மீன் ஆஞ்சி கொடுத்துட்டேன். மீனை ஆஞ்சி கழுவி சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு வந்து விட்ற தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கிறேன். ஆனந்தி குழம்பு ஊற்றி செஞ்சுக்கிட்டு இருக்கு.
இந்த மாதிரி வந்து பெரிய மீன்ல எல்லாம் நீளமாக உள்ள மீன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள குடல் இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு குடல்லாம் எடுத்துட்டு இன்னொரு டைம் அலசிடலாம். திறந்து பார்க்கலாம். பாருங்க, மீன் குழம்பு சூப்பராக கொதிச்சிட்டு இருக்கு. மீனே போடலை, அதுக்குள்ளே மீன் குழம்போட வாசம் கும்முன்னு இருக்கு. பாருங்க, மீன் குழம்பும் பாருங்க நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி நம்ம கெட்டியாக இருக்கிறப்போ வந்து மீன் சேர்த்தோம்னா மீன் போட்டோன்னே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும், தண்ணியாக இருக்கும் குழம்பு. இந்த மாதிரி கெட்டியாக உள்ளப்போ போட்டோம்னா கரெக்டான பதமாக இருக்கும். பாருங்க, மாங்காவெல்லாம் எப்படி நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி வந்து மாங்காய் வந்து நல்லா கரைஞ்சிச்சுன்னா அந்த மீன் குழம்புக்கு வந்து டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும். இப்போ இது கூட வந்து நம்ம வந்து மீனை சேர்த்துக்கலாம்.
பெரிய மீனெல்லாம் கட் பண்ணிவிட்டு நல்லா அலசி எடுத்துட்டேன். இது குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த மீனை சேர்த்துக்கலாம். மீனை சேர்க்குறப்ப இந்த மாதிரி வந்து தண்ணி இல்லாமல் நல்லா புளிஞ்சிட்டு சேருங்க. இப்போ மீனை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும், மூடி வச்சிடலாம். திறந்து பார்க்கலாம். பாருங்க, மீன் சேர்த்து நல்லா குழம்பு கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க. நம்ம எல்லா மீனையும் வந்து இந்த மாதிரி கரண்டி போட்டு கிண்ட முடியாது. இந்த மாதிரி நாட்டு மீன் மட்டும்தான், கரையாத மீன் மட்டும்தான் நம்ம கரண்டி போட்டு இந்த மாதிரி கிண்ட முடியும். சூப்பரான நாட்டு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். மாமாவுக்கு வந்து ரொம்ப கெட்டியாக இருந்தால் பிடிக்காது. பாருங்க, நான் மீன் சேர்த்தோன்னா பாருங்க, கொஞ்சம் இலக்கம் கொடுத்து எப்படி கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு பாருங்க. அதனால குழம்பு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம மீன் சேர்க்கணும். சூப்பரான எங்கள் ஊர் ஆற்றுல பிடிச்ச நாட்டு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது பாருங்க. பாருங்க, மீனெல்லாம் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இந்த மீன் குழம்பு வந்து ஒரு 2 நாள் 3 நாள் வரைக்கும் நம்ம சூடு பண்ணி சாப்பிடலாம். மீன் குழம்புக்கு வந்து புளிப்பு நம்ம அதிகமாக சேர்க்கறதுனால வந்து மீன் குழம்பு வந்து கெட்டு போகாது. எந்த அளவுக்கு அது வந்து பழைய குழம்பு ஆகுதோ சூடு பண்ணி பண்ணி சாப்பிட்றப்ப வந்து குழம்பு வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். சூப்பரான நாட்டு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சாப்பாடு இது எல்லாத்துக்கூடயும் சூடாக போட்டு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து இந்த மீன் குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் எப்படி மீன் குழம்பு வச்சேனோ அதே மாதிரி வந்து நீங்களும் ஒரு டைம் வந்து இந்த நாட்டு மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.